இந்த வாண்டு இல்லாமல் எங்களால் இருக்கவே முடியாது. இந்த மனுஷரில் தசாவதானின்ற மாதிரி சொல்லுவாங்க சார். அந்த மாதிரி இந்த வாண்ட் வந்து மல்டி டாஸ்கிங். அதை வச்சு நாங்கள் பிளஸ்ஸிங்கும் பண்ணிக்குவோம், ஹீலிங்கும் பண்ணிக்குவோம், க்ளீன் பண்ணிக்குவோம், அது எல்லாமே பண்ணும் சார். அது இந்த வாண்டு இல்லாமல் எங்களால் வாழவே முடியாது. அப்படி ஒரு அற்புதமான மேஜிக்கல் வாண்ட் அது. Super sir. இதுக்காக நாங்கள் வந்துட்டு thanks சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். லைஃப்பில் எவ்வளோ மாறிட்டோம் சார், எவ்வளோ மாற்றங்கள். PVH இல்லைன்னா, வாண்ட் இல்லைன்னா தாறுமாறாக போயிருக்கு சார் லைஃபு. இது வந்து எங்கள் லைஃப்பை வந்துட்டு அற்புதமாக கொண்டுட்டு போயிருக்கு. இப்போ நீங்கள் சொல்லுவீங்க, நெக்ஸ்ட் பர்த் நீங்கள் எடுத்து வரணும், அப்போ தான் நம்ம பண்ணுற பொறுத்து அடுத்த லெவலுக்கு போகிறதா என்னது. எங்களை பொறுத்த வரைக்கும் சார், PVH follow பண்ணுறதுனால இந்த பர்த்லேயே நாங்கள் ஒரு ஸ்டெப் மேலே வந்துட்டதாக தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் சார். அந்தளவுக்கு ஒரு அற்புதமான இந்த விஷயங்கள் இதெல்லாமே. இது எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நீங்கள் எடுக்கிற முயற்சியும் இறைவனோட அருளால் கண்டிப்பாக வெற்றி பெறும். Thank you sir, thank you for the wand. Higher beings அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக உங்களுக்கு நன்றி சார். நீங்கள் இல்லைன்னா எங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. ரொம்ப thank you sir, thank you, thank you, thank you sir, thank you God.
வணக்கம் சிவா சார். நாங்கள் கொல்லிமலை அடிவாரத்திலிருந்து KP Chandrasekaran பேசுகிறேன். இந்த வாண்டை பற்றி ஒரு சில வார்த்தைகளை உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். இந்த வாண்டு எங்களுக்கு மிகவும் உபயோகரமாக உள்ளது. இந்த வாண்டு மூலமாக நாங்கள் நீங்கள் கிளாஸில் சொல்லி கொடுத்தபடி பிராணசக்தியை சூரியன், சந்திரன் மற்றும் இயற்கை இருந்து வாங்குவதற்கு எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக உள்ளது. நீங்கள் கூறியது போல மரம் மற்றும் பல செடிகள் அது அவற்றிடமிருந்து கூட நாங்கள் பிராணசக்தியை வாங்கி நலமுடன் இருக்கிறோம். இதை வைத்து எங்கள் காட்டில், எங்கள் தோட்டத்தில் இருக்கும் மரங்கள் அனைத்தையும் ஹீல் செய்கிறோம். அவைகளும் நன்றாக வளர்கிறது. நாங்கள் அதை உணர்கிறோம். மிகவும் உபயோகரமாக உள்ளது. இதன் மூலம் நாங்கள் எங்களையும் எங்கள் குடும்பத்தில் இருக்கும் அனைவரையும் இதன் மூலம் ஹீல் செய்து கொள்கிறோம். அதுவும் நன்றாக இருக்கிறது. இதை மன்னிப்பறிக்கையையும் இதை வைத்து படித்து அதுவும் நன்றாக இருக்கிறது. மிக மிக அற்புதமான ஒன்று. இதை நீங்கள் எங்களுக்கு வழங்கியதற்கு மிக மிக நன்றி. உங்களுக்கும் போரோபுதூருக்கும் கடவுளுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மிக மிக நன்றாகவே உள்ளது. நன்றி, வணக்கம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய விட்னஸ் என்னென்னு கேட்டாக்க, என்னுடைய மகளுக்கு கன்சீவாக இருந்தால் அந்த டைமில் வந்து போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அந்த குழந்தை ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு. 2 மாதம் ஆன அந்த குழந்தையுடைய அந்த இதை விட பக்கத்துலேயே ஒரு பிளட்டு கிளாட் இருக்குது, இது வந்து வளர்ச்சி ஜாஸ்தி அப்படின்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பயப்படக்கூடிய ஒரு வருந்தக்கூடிய ஒரு இதை சொன்னாங்க. அந்த டைமில் வந்து நான் இந்த PVH ஆரம்ப ஸ்டேஜ்னு வைங்களேன், ஒரு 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 மாதம் 2 மாதம் இருக்கும். அப்புறம் இங்கே திருப்பூரில் வந்து இடும்பன் டேஸில் விஜய் தினேஷனுடைய தலைமையில் அங்கே மீட்டிங் நடந்தது. அந்த நேரத்தில் வந்து நான் இந்த இதை வந்து எல்லாருக்கும் முன்னாடியும் இந்த இதை சொன்னேன். சொல்லி எல்லாருமே சேர்ந்து அந்த டைமில் ஹீலிங் கொடுத்தாங்க. வெரி நெக்ஸ்ட்டு ஸ்கேனிங்கில் அந்த மாதிரி இது வந்து கம்மியான அளவுக்கு ஆகி 1% லெவலுக்கு ஆயிடுச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அது கேட்டு உடனே அவங்க வந்து எனக்கு தெரியப்படுத்தினாங்க. அதை நான் வந்து மற்ற எல்லா நண்பர்கள் கூடயும் எல்லா ப்ரீவியஸ் டீச்சர்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் இதை சொல்லி இது பண்ணோம். வந்திருந்தவங்க எல்லாத்துக்குமே மெயினாக சொல்லப்போனாக்க இந்த வாண்டினுடைய மகத்துவம் வந்து விவரிக்க முடியாது. என்னுடைய மனைவிக்கு தலைவலி வந்து இது மாதிரி வந்து அவங்க வந்து பிலீவிங்கில் வரல, இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சு சொன்னேன். அவனை கம்பல் பண்ணி அந்த இதை நேற்றுக்கு நேராக அஃபர்மேஷனாக வச்சு நான் தனிப்பட்ட முறையில் ப்ரேயர் பண்ணேன். அதுலேருந்து இது வரைக்கும் அவளுக்கு வழி இல்லை. இருந்தாலும் அவங்க வந்து இதில் PVHல அவ்வளோ ஒரு ஈடுபாடு இல்லாமல் தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆன்மாக்கள் PVH ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நீங்கள் எல்லாருமே ப்ரேயர் பண்ணுங்கள். சிவா சாரை வந்து ஒரு சாதாரண லெவலில் வந்து சொல்ல முடியாது. அவர் வந்து அவருடைய எளிமை வந்து அவர் மட்டும்தான் அப்படி இருக்க முடியும். எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருப்பார். அவருக்கு இறைவன் தந்த வரம் மிக பெருசு. எல்லாத்துக்கும் அவருக்கு சாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வணக்கம் சிவா சார். நன்றி, நன்றி, நன்றி.
என்னுடைய பெயர் ராதா மனோகரன். நான் திருப்பூர் தமிழ்நாட்டிலேருந்து பேசுகிறேன். இந்த Prana Violet Healing last 2019 அக்டோபரில் நான் வந்து அட்டன் பண்ணேன். அந்த கிளாஸில் நான் அந்த affirmation, spiritual affirmations 9 days, forgiving affirmation and spiritual affirmation 9 days படித்தோன்னே என் உடம்புல இருந்த வலியெல்லாம் போயிடுச்சு. நான் நல்லா புத்துணர்வோடு இருக்கிறதா ஃபீல் பண்ணுறேன். அடுத்தது எனக்கு இந்த ஹீலிங் வாண்ட் மூலமாக எனக்கு தலையில் இச்சிங் இருந்துகிட்டு இருந்தது. அந்த இச்சிங்க்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம் நான் வந்து homeopathy medicine, allopathy, ayurvedic medicines எல்லாம் எடுத்துக்கிட்டேன். பட் அது எந்த பலனும் எனக்கு கொடுக்கல. பட் இந்த ஹீலிங் வாண்ட் மூலமாக நான் ஹீல் பண்ணுறதுனால எனக்கு வந்து இச்சிங் வந்து இல்லை. அடுத்தது எனக்கு வந்து இந்த பேக் பெயின் இருந்தது. அதுவும் இப்போது வந்து ஹீலிங் வாண்ட் வச்சு ஹீல் பண்ணும்போது எனக்கு அந்த பேக் பெயின் இல்லை. பல்வலியும் எனக்கு இந்த ஹீலிங் வாண்ட் மூலமாக எனக்கு குணமாயிருக்கு.
எனக்கு அந்த PVH bed yoga செய்ய ஆரம்பித்ததுலேருந்து என்னால் வந்து இயர்லி டு ரைஸுங்கிறது பழக்கம் வந்து நல்லா வந்துருச்சு. அதுக்கு முன்னால் வந்து ரொம்ப லேட்டாக தான் எந்திரிப்பேன். But PVH bed yoga follow பண்ணோன்னே எனக்கு வந்து நல்ல முறையில் ஒரு ஆரோக்கியமான மனநிலையோட உடல்நிலையோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. உண்மையிலேயே இது ஒரு வரப்பிரசாதம். அடுத்தது PVHஐ ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோன்னா நான் தேவையற்ற உணவு பழக்கங்கள்லேருந்து நான் விடுபட்டுட்டேன். இல்லைன்னா முன்பெல்லாம் வந்து நான் உப்பு அதிகமாக சேர்த்திப்பேன். இப்போ வந்து அதையெல்லாம் விட்டுட்டேன். இந்த புளிப்பு, காரம் அந்த உணவையெல்லாம் விட்டதுலேருந்து கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. நான் இதை நல்லா ஃபீல் பண்ணுறேன். இந்த PVH affirmations எல்லாம் படிக்க ஆரம்பித்தோன்னா வீட்டுக்குள்ளேயும் ஒரு சுமூகமான சூழ்நிலை, மகன், மகள், மனைவி, குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குது. நம்ம ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியுது. மற்றவர்களுக்கு நல்லபடியாக உதவணுங்கிற எண்ணம் முதலிருந்தே அந்த எண்ணங்கள் இருந்தாலும் இப்போ மேல்மேலும் வலுவடைந்து அது நல்லபடியாக நம்ம நல்லது செய்யணும், 4 பேர்த்துக்கு நல்லபடியாக உதவணுங்கிற எண்ணம் வந்திருக்கு. இந்த ஹீலிங் வாண்ட் உண்மையிலேயே வந்து நம்மளுக்கு அற்புதமான ஒரு சிகிச்சை அளிக்கக்கூடிய சக்திக்கோள். உண்மையிலேயே இது கிடைச்சது ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்குது. இதன் மூலமாக அனைவருக்கும் வந்து இது நல்ல பலனளிக்குது. யாருக்கு வீட்டில் ஒரு பெயின்னாலும் நம்ம வந்து அதை குணப்படுத்திக்கூடிய, நம்ம எங்கேயும் இதுக்காக போக வேண்டியதில்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நம்ம டாக்டர்ஸை போய் பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்படலை. எந்த ஒரு இதுக்கும் எயில்மெண்ட்டுக்காக நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் இல்லாமல் நம்ம இருந்த இடத்துலேருந்தே நம்ம ஹீல் பண்ணிக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இருந்த இடத்துலேருந்தே தொலைதூரத்தில் இருக்கும் நம்மளுடைய குழந்தை செல்வங்களுக்குன்னு அவங்களுக்கு ஏதாவது ஒரு இதுன்னா அதை வந்து நம்ம ஹீல் பண்ண முடியுது. உண்மையிலேயே இது ஒரு நல்ல பயிற்சி. இதை வந்து நமக்கு கிடைக்கச் செய்த சிவா சார் அவர்களுக்கு மிகவும் நன்றி. தேவராஜ் ஆஃப் போரோபுதூருக்கும் காஸ்மிக் பீயிங்ஸ் ஆஃப் போரோபுதூருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஆல் PVH டீச்சர்ஸுக்கும் இதை பயிற்றுவித்த அனைவருக்கும் மிகவும் நன்றி.
திருப்பூர்லேருந்து மூர்த்தி பேசுகிறேன். சில மாதங்களுக்கு முன்னாடி என்னோடய குடும்ப பிரச்சனை காரணமாக லாயர் சக்திவேலு சாரை மீட் பண்ணினேன். சில பிரச்சனைகளை அவர்கிட்ட சொன்னேன். அவர் PVH மூலமாக நிச்சயமாக க்யூர் பண்ணிக்கலான்னு ஒரு நம்பிக்கையோடு சொன்னார். அதாவது வந்து என்னோடய மனைவி விஜயலட்சுமி பயந்த சுபாவமாகவே கொஞ்ச நாள் இருந்தாங்க. அது வேறு எந்த வைத்தியத்தினாலையும் சரி பண்ண முடியல.
அப்படி சொல்லிட்டு இருந்தப்போ PVHக்கு வாங்க, கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் அதில் சக்திவேல் சார் வந்து விஜயா மேடத்தை கான்டாக்ட் பண்ணி விட்டாங்க. அவங்க வந்து அஃபர்மேஷனை படிக்க சொன்னாங்க, கிளாஸ் எடுத்தாங்க, வாண்டு கொடுத்தாங்க. நாங்கள் தொடர்ந்து படித்தோம், மனைவியும் தொடர்ந்து படித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சிவா சார் உங்கள்கிட்ட வந்து கேள்வி பதிலில் ஜாயின் பண்ணி விட்டாங்க. கேள்வி எண்ணு கூட 181ன்னு நினைக்கிறேன். அதில் வந்து என் மனைவிக்கிட்ட இருக்கிற பிரச்சனையை சிவா சார் நீங்கள் கிளியர் பண்ணி விட்டீங்க. அதை வந்து வாழ்நாளில் மறக்க முடியாத சம்பவமாக இருக்குது. உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து அஃபர்மேஷன் படிக்கிறோம், மனைவி படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து அவங்க கிளியராக இருக்காங்க, நல்லா வேலைகள் செய்கிறாங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பாகவே நான் PVHகிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். அதனால் வந்து PVHக்கு மறுபடியும் மறுபடியும் நன்றி சொல்கிறேன். நன்றி சிவா சார், நன்றி சக்திவேல் சார், நன்றி Vijaya madam. Thank you, thank you, thank you.